என்னையா சாப்பிட்டுட்டு இருக்கியா?
ஆமாமா, வாங்க வந்து உட்காந்து சாப்பிடுவீங்க.
இல்லப்பா இல்லப்பா, நீ சாப்பிடு.
கோகிலா, அம்மாவுக்கு சாப்பாடு போட்டு கொடு.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், அப்புறமேட்டுக்கு நான் சாப்பிட்டு இருப்பேன், பசி ஒன்றும் இல்லை.
மா சாப்பிடுங்கம்மா, அங்க தோட்டத்துல போயிட்டு நேத்து அள்ளி போட்டதெல்லாம் போர் அடிக்கணும்ல.
ஐயா, நான் உன் தங்கச்சி வீடு வரைக்கும் போயிட்டு வரலான் இருக்கேன். நான் போயிட்டு வந்துட்டு காட்டுக்கு வந்துடவா?
தங்கச்சி வீட்டுக்கா? ஏமா?
இல்லடாப்பா, வெற்றியும் போய் கூப்பிடுற மாதிரி தெரியல. அவன் உண்டு அவன் வேலை உண்டுன்னு இருக்கான். இங்கேயும் யாரும் எதுவும் கண்டுக்கிற மாதிரி தெரியல. அதான் நானே போயிட்டு சீதாவை கூட்டிட்டு வரலான்னு போறேன்.
உங்களுக்கு கம்முன்னு இந்த வீட்டுல இருக்க முடியலையா? இருக்க முடியலன்னா கிளம்பி அங்க போங்க. சும்மா அவளை கூட்டிட்டு வர வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க சொல்லிட்டேன்.
ஏண்டி, என்னதான் இருந்தாலும் இது அவளோட வீடு, மறந்துட்டியா?
ம், அவளோட வீடா? என் பேர்ல இருக்கு என் வீடு. அவ வீடாமல அவ வீடு. அவனை கட்டியா விட்டா நாங்க வந்து இருக்கிறதுக்கு.
இந்த வீட்டோட மருமபடி அவ அங்க போய் உட்கார்ந்து இருந்தா நாலு பேர் என்ன பேசுவாங்க?
பேசுறவன் ஆயிரத்தெட்டு பேசட்டும், ஆனா அவளையெல்லாம் இந்த வீட்டுல இருந்து யாரும் போய் வெத்தலை பாக்கு வச்சு அழைக்கிறதா இல்ல. அவ வரதா இருந்தாலும் சரி போறதா இருந்தாலும் சரி யாரும் இங்க ஒரு வார்த்தை கூட கேட்க போறது கிடையாது. நீங்க போய் கூட்டிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் நீங்களும் இந்த வீட்டுல இருந்த பாடு இல்ல.
என்னடா இவ பாட்டுக்கு இப்படி பேசிக்கிட்டு இருக்க? நீ எதுவும் பேசாம அமைதியா இருக்கிற.
ஏம்மா, தங்கச்சி புள்ள தங்கச்சி புள்ளன்னு இத்தனை நாள் வரைக்கும் நான் பொறுமையா தான் இருந்தேன், இல்லைன்னு சொல்லல. என்னதான் இருந்தாலும் வீட்டுல ஆள் இல்லாத போது இப்படி தனியா போயிருக்க கூடாது. யார்கிட்டயாவது ஒருத்தர்கிட்ட சொல்லிட்டாவது போயிருக்கணும். யார்கிட்டயும் சொல்லாம அவ பாட்டுக்கு வீட்டை திறந்து போட்டு போயிருக்கா. அது தப்பு தானே? சொல்லுங்க.
ஏண்டா தப்புதான்பா, அதுக்குன்னு நம்மளும் போய் கூப்பிடலைன்னா அப்புறம் எப்படிப்பா உறவு விட்டு போயிரியா?
ஏம்மா, உறவு எனக்கு முக்கியம்தான், அதை விட வீடும் குடும்பமும் எனக்கு முக்கியம். சும்மா சும்மா போய் கூப்பிட்டுக்கிட்டு இருக்க முடியாது. நானும் வந்துட்டு வந்ததுல இருந்து எத்தனையோ தடவை போயிட்டு வந்துட்டேன். இருந்தும் அவ குணத்தை மாத்திக்கிற மாதிரி தெரியல. எதையுமே விட்டு பிடிக்கணும். வரும்போது வரட்டும், அவ்வளவுதான். நீங்க போகாதீங்கம்மா, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
இன்னைக்குதான் உருப்படியா பேசியிருக்கீங்க.
ஏண்டா என்னதான் இருந்தாலும் உன் தங்கச்சி புள்ளடா, நீ ஏன் இப்படி விட்டா எப்படிடா?
ஏம்மா, தங்கச்சி பிள்ளைன்னு தான் இத்தனை நாள் வரைக்கும் இழுத்து புடிச்சுக்கிட்டு இருந்தேன். இப்ப என்னால அப்படி இருக்க முடியாது. என் பையன் வாழ்க்கைன்னு ஒண்ணு இருக்குது, அதையும் நான் யோசிக்கணும். என் தங்கச்சிக்காக ஒரு தலையாவே பாத்துக்கிட்டு இருந்தேன்னா என் பையன் வாழ்க்கை என்ன ஆகுறது? ஏதோ கல்யாணம் பண்ணி வச்சாச்சு, ரெண்டு பேரும் முன்னாடி எப்படியோ இருந்துட்டு போகுது. இப்போ ஒழுங்கா வாழ வேண்டியதானே? வாழ்றதுக்கு என்ன வலிக்குது? இங்க யார் குடைச்சல் பண்றா? இல்ல நான் ஏதாவது சொல்றேனா? சொல்லுங்கம்மா. நீங்களும் இந்த வீட்டுல தானே இருக்கீங்க. இங்க கோகில ஏதாவது பேசினா கூட நான் அதட்டிக்கிட்டு கம்மனு இரு கம்மனு இருன்னு சொன்னேன். அப்படி இருந்தும் வீட்டுல ஒரு பேச்சு கேட்கறதுல ஒரு வேலை வெட்டி பாக்குறது இல்ல. எல்லாத்தையும் விடுங்க. அந்த பையன் எம்பிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கான் தெரியுமா? ராத்திரி எல்லாம் தூங்காம அழுதுகிட்டு ஏதோ அவனுக்கு நான் தப்பு பண்ணிட்டேன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கேன் இப்பெல்லாம். நேத்து ராத்திரி அவன் கூட தூங்கும் போது என் பையன் எம்பிட்டு கஷ்டப்படுறானேன்னு சொல்லிட்டு அம்புட்டு வேதனையா இருக்குமா. என்னால போய் கூப்பிட முடியாது. வந்தா வரட்டும், வாழணும்னு நினைச்சா வாழட்டும், அவ்வளவுதான்.
கேட்டுச்சுல, நீங்களும் தேவையில்லாத விஷயத்துல மூக்க நுழைச்சுக்கிட்டு இருக்காம கம்முன்னு போய் இருங்க. இன்னைக்கு நீங்க பேசுனதுதான் சரி. இப்பதான் ஒரு குடும்ப தலைவனா ஒரு அப்பாவா பொறுப்பா பேசியிருக்கீங்க.
நீ உடனே ஆரம்பிக்காத, கம்மனு இரு.
என்னடா இது, பையன் இத்தனை நாள் வரைக்கும் தங்கச்சி மாவ தங்கச்சி மாவான்னு இருந்தான். இன்னைக்கு இவனும் இப்படி கையை விரிச்சிட்டான். என்ன பண்றது? இவ பாட்டுக்கு கோவிச்சுட்டு அங்கே போய் உட்காந்துருக்கான். இதெல்லாம் சரிப்பட்டு வரும்னே எனக்கு தோணலை. ஐயோ, ஒருத்தருக்கும் சாதகமாக பேசவும் முடியல, ஒன்றும் முடியல. ரெண்டும் ஏன் பிள்ளைங்க, ஏன் பேர பிள்ளைங்க. என்ன பண்ணுறது? மனசெல்லாம் பதறிக்கிட்டு வருதே.
என்னடா அப்படியே உட்கார்ந்துகிட்டு இருக்க? வெரசா அள்ளி சாப்பிடு, மணி ஆயிடுச்சுல பள்ளிக்கூடத்துக்கு.
அம்மா.
என்னடா அம்மா அம்மா போட்டுக்கிட்டு இருக்க? சாப்பிடு.
அம்மா, பள்ளிக்கூடத்துக்கு போய் தான் ஆகணும் அம்மா.
பள்ளிக்கூடத்துக்கு போகாம உங்க அப்பா மாதிரி ஊதாரியா இங்க வீட்ல இருக்கேன்றியா?
நம்மள வம்புழுக்கலன்னா இவளுக்கு தூக்கமே வராது.
அம்மா, இன்னைக்கு ஒரு நாள் லீவ் போட்டுக்கிறேம்மா.
ஒரு நாள் லீவ் போடுறியா? நாளைக்கு சனி ஞாயிறு ரெண்டு நாள் லீவு. ஒழுங்கா சாப்பிட்டு பள்ளிக்கூடத்துக்கு கிளம்புற வழியை பாரு.
அம்மா.
யாரு அரவிந்த், அம்மாவை கோவப்படுத்தாத. அம்மா பல இதுல இருக்கிறேன், அப்புறம் அடிச்சு கிடிச்சு புடுவேன். அப்புறம் நீ தான் உட்காந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருப்ப. ஒழுங்கா சாப்பிட்டுட்டு கிளம்பு. அரவிந்த், உனக்கு பிடிச்ச தயிர் சாதம், தக்காளி தொக்கு, அப்புறம் உள்ள வடகம் எல்லாமே பொரிச்சு வச்சிருக்கியா. சாப்பிட்டு நல்லபடியா படிக்கணும் தானே இவ்வளோத்தையும் செய்யறேன். சாப்பிடு சாமி. நாளைக்கு ரெண்டு நாள் லீவுடா, வீட்டில் தானே இருக்க போற, அப்புறம் என்ன?
ம், சரி.
இந்தா ஐயோ
என்ன?
யோ இங்க பாரு, கண்மணிக்கும் கல்யாணம் வச்சிருக்குது. நீயும் சும்மா வீட்ல இருந்தா எப்படி? ஏதோ வேலை வெட்டிக்கு போய் இந்த ஒரு வாரம் ஏதாவது காசை பார்த்தோம்னா நம்மளும் ஏதாவது ஒரு நகை நட்டு வாங்கி போடலாம்ல.
ம் வேலைக்கா?
ஆமா வேலைக்கு தான். நான் ஒரு ஆள் சம்பாரிச்சு என்னத்த வரப்போகுது?
இப்ப தெரியுதா புருஷனோட அருமை என்னன்னு? புருஷன் பேச்ச கேட்கணும், கேட்காம ஆடுனா இப்படித்தான். சரியா? கஷ்டப்படுற நேரத்துல இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்கணும்.
யாரு ஓவரா நடிச்சுக்கிட்டு தெரியாத, ஒழுங்கா வேலைக்கு கிளம்பு சொல்லிவிட்டேன்.
ம் பாப்போம் பாப்போம்.
பாப்பம் பாப்பமா கிளம்புன்னே.
ஆ கிளம்புவோம் கிளம்புவோம்.
எனக்குன்னு வந்து சேர்ந்துருக்கு பாரு. யோ நீதான் மாமே. அவங்க அப்பா அம்மா இல்லாதனால நம்ம தான் முன்னாடி நின்று கல்யாணம் எல்லாம் நடத்தி வைக்கணும். அதுக்காக தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். எங்க அப்பா ஏற்கனவே உன்னை மதிக்க மாட்டேங்குது. இதுல நீயும் எதுவும் நகை நட்டு கூட வாங்கி போடலன்னா சுத்தம்.
ஆ போட்டலாம் போட்டலாம்.
இங்க பாரு, சபையில வச்சு என் அண்ணன் புள்ளைக்கு நீ நகை போடலன்னு வச்சுக்க, அந்த சபையில எல்லாரும் முன்னாடி உன் மண்டையில கட்டைய போட்டுருவேன்.
அடுத்து இந்த ராட்சசி பண்ணாலும் பண்ணுவா. இப்ப என்ன பண்றது?
அமுதா அமுதா அமுதா. சரி ரெண்டு பேரும் சாப்பிடுங்க. சாப்பிட்டு வேலை வெட்டியை பார்த்துட்டு கிளம்ப வேண்டிதான். யாரோ வெளியே கூப்பிடுறாங்க, யாருன்னு போய் பார்த்துட்டு வரேன். அரவிந்து, நான் வெளியே போயிட்டு வரதுக்குள்ள அதை சாப்பிட்டு முடிச்சிருக்கணும். அப்படியே வச்சுக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க பந்தாடி போடுவேன். அமுதா, ஆ ருக்கக்கா தான் வந்துட்டேக்கா. அட ருக்கக்கா வாங்கக்கா வாங்க, ஏன் வெளியே நின்றுட்டு இருக்கீங்க? வாங்க சாப்பிடுவோம். வீட்டுல சாப்பிட்டு தான் வந்தேன் அமுதா. சரிக்கா, எங்க அருவாளா எடுத்துட்டு கிளம்பிட்டீங்க? அமுதா அதான் நேத்து எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருந்தீங்கல்ல முள்ளு வெட்டுறதுக்கு போறேன்னு, அதனாலதான் நானும் இன்னைக்கு கிளம்பிட்டேன். ஏக்கா கதிர் தான் உங்களை வேலைக்கெல்லாம் எதுக்கும் போவேனா வீட்டோட இருங்கன்னு சொன்னால கம்முன்னு வீட்டோட சாப்பிட்டு விட்டு இருக்கிறத விட்டுவிட்டு எதுக்கு வெயில வேலைக்கு அங்க இங்கேன்னு வந்து அலைஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? எம்மாடி இதுக்கு முன்னாடினா பிரச்சனை கிடையாது, வீட்டில் இருந்தால் பையன் சம்பாரிச்சு கொடுத்தா வச்சுக்கிட்டு இருக்கலாம். இப்போ அப்படி இல்லைல்ல, கல்யாணம்லாம் வச்சா ஊருப்பட்ட செலவு இருக்கு. அதுவும் இல்லாமல் நிச்சயதார்த்தம்னா பிள்ளைக்கு ஏதாவது செய்யணும்ல, பையன் கையவே எதிர்பார்க்க முடியுமா? மருமகளுக்கு ஏன் சம்பாத்தியத்தில் செய்யறது தானே பெருமை. அதனால தான் ஒரு நாலஞ்சு நாள் வேலை செஞ்சால் ஒரு ஐநூறு ஆயிரம் கிடைக்கும், அதை வச்சு ஒரு சேலை இது எடுத்து கொடுப்போன்னு தான். அட என்னக்கா இதில் என்ன இருக்கு? இல்லாமதா பையன் எல்லாம் செஞ்சுக்கிறேன், நீ எதுவும் பண்ணாதமான்றான். இருந்தாலும் நம்ம பங்குக்கு ஏதாவது செய்யணும்ல. ம் ஆமாக்கா. அதான்தா நீ சாப்பிட்டுட்டு வா, நான் இங்கே உட்காந்துருக்கேன், போலாம். உள்ள வாங்க, ஏன் வெளியே உட்காந்துக்கிட்டு? இல்லாமதா நீ போ, நான் அந்த வாரேன். நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்க்கா. இந்த அரவிந்தை கிளப்பி அனுப்புறதுக்குள்ள போதும் போது நான் ஆயிருது. இந்த இருங்க வந்துடுறேன்.
ஏக்கா நீ என்னக்கா சொல்லிக்கிட்டு இருக்க?
அம்மா என்னம்மா இங்க நின்றுட்டு இருக்க?
உங்க அத்தைக்காரி அவ வேலையை ஆரம்பிச்சிட்டா. அதனால தான் என்ன பேசுற ஏது பேசுறான்னு ஒட்டி கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
என்னத்த சொல்ல சொல்ற? உன் பொண்டாட்டி அப்படியே அவளை மாதிரியே புள்ள வளர்க்கறா. எப்படி உன்னை என்கிட்ட இருந்து பிரிச்சு கூட்டிட்டு வந்தாலும் அதே மாதிரியே அந்த புள்ளைக்கு சொல்லி வளர்க்கறாயா. வீட்டுக்கு வந்தாலும் வந்தா உன் மவ அந்த குடும்பத்தை பத்தி அது இதுன்னு அப்பா அப்பா கேக்குறவங்களுக்கு காதே வலி வந்துரும் போல இருக்கு. அந்த அளவுக்கு பேசுறா. முளைச்சு மூணு இலை விடல இப்பயே இந்த வயசுல இம்புட்டு புரணி பேசுறாளே. இன்னும் நம்ம காலம்லாம் எங்கிட்டு கிடக்கு. அதுக்கெல்லாம் வந்தாலும் இவ அவ்வளவுதான். இவங்க மட்டும் ஒரு மாமியாரகிரி ஆனான்னு வச்சுக்க, இவகிட்ட எல்லாம் எந்த மருமகளும் வந்து வாழ முடியாது. அப்படி பேசுவா போல இருக்கு.
இவ்வளவு தூரம் நடந்திருக்கா? நேத்து அவ வந்தோடனே நான் கூப்பிட்டு கேட்டதுக்கு என்ன நீ மட்டும் தான் வந்திருக்க, தனியா வந்திருக்க, என்ன சண்டையான்னு கேட்டதுக்கு, இல்ல நான் அந்த சனி ஞாயிறு லீவ் வரப்போகுது இல்ல அதனால தான் வந்தேன், நீங்க தானே முதல்ல வர சொன்னீங்கன்னு. சரி அதை இதுன்னு சொல்லி சமாளிச்சா, வேணும்னா மாப்பிள்ளைக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்கன்னு நானும் சரி உண்மைதான் போல இருக்குன்னு நினைச்சா இப்ப சண்டை போட்டுக்கிட்டு தான் வந்திருக்காளா மறுபடியும்.
சண்டை போட்டுக்கிட்டு வரலையா? வீட்ல யார்கிட்டயும் சொல்லாம கொள்ளாம கதவை திறந்து போட்டுட்டு வந்திருக்கா. அத ஒரு பெருமையா அவ சொல்லிக்கிட்டு இருக்கா.
ஐயோ, இவ எதுக்கு இங்க போறான்னு தெரியலையே எப்ப.
இங்க இருங்க.
ஐயோ, கம்முன்னு இருக்க சங்க ஊதிக்கு எடுத்தான ஆண்டின்ற கதையை இப்ப மாத்த போறாளே.
என்ன இங்க பாருங்க, வீட்டுக்கு வந்தீங்களா இருந்தீங்களா போனீங்களான்றீங்க. அதை விட்டுவிட்டு என்னை பத்தி அதை இதுன்னு பேசுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க.
ஏய் சீதா, என்ன பேசிட்டு இருக்க? அது உங்க அத்தை.
அத்தையாவது சொத்தையாவது, அவங்க பேசுறதா இருந்தா அவங்க விஷயத்தை மட்டும் பேசணும், என்னோட விஷயத்துல தலையிடக்கூடாது.
இங்க பார் சீதா, வாய் அடக்கு சொல்லிட்டேன். இங்கேயே இப்படி பேசுறேன்னா போற வீட்டுல அந்த மாதிரி தானே பேசுவ நீ.
என் மேல எந்த தப்பும் கிடையாது. என்னைய பத்தி இவங்க அப்படி பேசுற வேலையெல்லாம் வச்சுக்க வேணாம்னு சொல்லுங்க. எங்க அம்மாவை பத்தி பேசுறீங்களா அது உங்க நாத்தனாரு, என்ன பத்தி பேசுறதுக்கு நீங்க யாரு?
ஐயோ, இவ வேற. இந்த இடத்துல மட்டும் நம்ம நிக்கிறத அந்த மனுஷன் பார்த்தது அவ்வளோதான், நம்ம சோலி முடிஞ்சுது. முதல்ல இங்கேருந்து போவோம்.
எப்பா இப்ப தெரியுதா, உன் மவளாம் இந்த வீடு இல்ல, எவ்வளோ பெரிய வீடு கட்டி கொடுத்தாலும் வாழ மாட்டா, வாழவே மாட்டா.
ஏறு, இந்த திமிரு பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க என்ன பண்ணுவேன்னு தெரியாது. உன்னைய கஷ்டப்பட்டு வளர்த்ததுக்கு இம்புட்டு தூரம் ஆளாக்குனதுக்கு நீ என் அக்காவையே எகத்தலமா பேசுவியா? இங்கேரு, பாவம்னு பெத்த கடனுக்காக உன்னை வீட்டுக்குள்ள வச்சிருக்கிறேன். ஓவரா திமிரா பேசிக்கிறதுன்னு வச்சுக்க அடிச்சு துரத்திட்டு போயிட்டே இருப்பேன். நீ வர வர ஓவரா தான் ஆடிக்கிட்டு இருக்க. இதுக்கு மேல இந்த வீட்டுல உனக்கு இடம் கிடையாது. நீ கிளம்பு.
கிளம்புனா நான் எங்க போவேன்?
எங்க போவேனா? உன்னை கட்டி கொடுத்த வீட்டுக்கு போ.
என்னால அங்க போக முடியாது, நான் இங்கே தான் இருப்பேன்.
உனக்கெல்லாம் பாவம் முடியும் பார்த்தா அந்த பாவம் கூட என்ன வந்து ஒட்டிக்கும். முதல்ல வெளியே போ, வெளியே போ. நீ
இன்னைக்கு வந்தவங்களுக்காக நீங்க பெத்த பிள்ளைய வெளியே துரத்துறீங்க, மறந்துடாதீங்க.
என் அக்காவுக்கு முன்னாடி நீ என்ன எனக்கு? வெளியே போ.
அப்படி போடா, பள்ளிக்கூடத்துக்கு போகாம வீட்டுல ஆடிக்கிட்டு இருக்கிறதுக்கு நாலு போட்டு தான் ஆகணும் போல. ஆ, இன்னைக்கு ஒரு நாளா, நாளைக்கு சனி ஞாயிறு சேர்த்து மூணு நாள் லீவு. திங்கக்கிழமை போய் டீச்சர் அடிப்பாங்க, அப்புறம் அங்க போய் அடி வாங்கினா எனக்கு தெரியாது சொல்லிட்டேன்.
நானா? ஐயோ, ஆடக்கூடாதுடாமா.
ஏய், அத்தையெல்லாம் ஆட சொல்லக்கூடாது, கம்முன்னு இரு. அப்புறம் மாமா வந்து அடி பிச்சு போடுவான். மாமா அடிக்க மாட்டானா? வந்தோனே சொல்றேன், அத்தைய ஆட கூப்பிடுறான்னு சொல்லி சொல்லவா?
யாருடா சொன்னா? அப்படிலாம் இல்லடா தங்கம். என்னடா தங்கம்?
ஏய் அன்பு குட்டியே,
பலூன்லாம் இல்லடா குட்டி.
அத்தைக்கு பாப்பா இருக்குன்னு சொன்னேன்ல, அதான்.
என்னென்ன கேள்வியெல்லாம் கேக்குறா பாரு.
ஆமாண்ட தங்கம், உங்களை மாதிரி அழகா இருப்பாங்க. ஒன்னும் ஆகாது. அத்தை சாப்பிட்றேன்ல, அத்தை சாப்பிடும்போது பாப்பா சாப்பிட்டுக்கும். ஐயோ ஐயோ, என்ன கேள்வி கேட்கிறா பாரு. இந்த அன்பு குட்டியே, பாப்பா இன்னும் கொஞ்ச நாள்ல வெளியே வந்துடும்டா. அதுக்கப்புறம் எல்லாரும் ஒண்ணா சேர்ந்து விளையாடலாம், சரியா? உங்களுக்கு துணைக்கு ஆள் வந்துருவாங்க.
அம்மா, மகாவுக்கு ஏழு பிறக்க போகுது இல்லம்மா?
ம் ஆமாம்மா, ஏழு பிறக்க போகுது.
ஏழுல தானே வளகாப்பு போடணும்.
அதுக்கு தான் இன்னும் ஒரு வாரத்துக்கு மேல இருக்குல்ல. நீ இப்ப எதுக்குமா அந்த பேச்சு? ஏழுல போறதா ஒன்பதுல போறதா அப்படின்னு பார்த்து பேசிட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
ம் சரிம்மா.
தொட்டு பாருங்க தங்கம், பயப்படாதீங்க போங்க. ஐயோ நீ இருக்க தானே, பாப்பாவை பாத்துக்குவியா பாத்துக்க மாட்டியா? அப்புறம் என்ன, பாப்பாவை நீ நல்லா பாத்துக்கோ, சரியா? சரிடா தங்கம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று திருமண நாள் கொண்டாடுவோம் காயத்ரி நல்லுசாமி, சேலம். நீங்க நீடோடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஹாய் நந்தினி சிஸ்டர், உங்களுக்கு நம்ம வீடியோ ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டைமும் கமெண்ட்ல சொல்லிட்டு இருக்கீங்க. உங்க அவளுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள்.